நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். இலங்கையிலே இரண்டு நாட்களாக எந்த ஒரு தொலைபேசி இணைப்பும் அஹ், செயற்படவில்லை என்பதுதான் மிக ஒரு துயரமான விடயமாக இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அஹ், உங்களுடைய உறவுகளுக்கு அழைப்பினை மேற்கொண்டிருப்பீர்கள். சில பேர் பயந்திருப்பீர்கள், சில பேர் பயந்து வானொலிகளிலே அஹ், இந்த விடயங்கள் தொடர்பிலே கேட்ட விடயங்களை காணக்கூடியதாக இருந்தது. நண்பர்களே, அஹ், இலங்கையிலே எஸ்எல்டி மொபிட்டல், அதே போல கட்ச், அதே போல டயலாக், அதே போல ஏர்டெல் போன்ற வலைத்தளங்கள் காணப்படுகின்றன. சிம் வழங்குனர்கள், அதே போல இணைய சேவைகள் வழங்குனர்களும். ஆனால் இலங்கையிலே துரதிருஷ்டவசமாக கடந்த இரண்டு நாட்களிலே டயலாக் மற்றும் ஏர்டெல் போன்ற தொலைபேசி அஹ், சேவைகள், அஹ், இணைய சேவைகள் அஹ், செயற்படவில்லை. அதாவது டயலாக்கும் ஏர்டெலும் இப்பொழுது ஒரே அஹ், நிறுவனமாக செயற்பட ஆரம்பித்திருக்கின்றன. ஆனால் இலங்கையிலே அஹ், அரசாங்கத்தின் அனுசரணையில் செயற்படக்கூடிய எஸ்எல்டி மொபிட்டல், அதே போல கட்ச் போன்ற அஹ், சேவை வழங்குனர்கள் செயற்பாடுகள் அஹ், சீராக இடம்பெற்றிருந்தன. ஆனால் நண்பர்களே, இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது சமூக வலைதளங்களிலே காணொலிகளை பதிவு செய்பவர்கள் அஹ், இந்த வெள்ள அனர்த்தம் தொடர்பிலே எந்த ஒரு தரவுகளையும் அதே போல எந்த ஒரு விடயங்களையும் தெரிவிக்க முடியாமல் இருந்தது. அது ஒரு துயரமான விடயமாக காணப்பட்டது. அந்த அடிப்படையிலே அஹ், நேற்று ஏழு மணிக்கு பின்புதான், நேற்று இரவு ஏழு மணிக்கு பின்புதான் டயலாக், ஏர்டெல் போன்ற இணைய சேவை வழங்குநர்களின் செயற்பாடுகள் இலங்கையிலே இடம்பெற்றிருந்தது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, அஹ், இலங்கையில் என்ன நடக்கிறது என்று சொல்லி கேள்விகள் பலருக்கு இருக்கும். பலரும் காணொலிகளை ஊடகங்கள் வாயிலாக பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இலங்கையிலே ஆஹ் இலங்கையில் கடந்த காலங்களில் ஒரு விமர்சனம் இருந்தது. சஜித் பிரேமதாச சொல்லியிருந்தார், இந்த நாட்டினை நிர்வகிக்க தெரியாவிட்டால், இந்த அனர்த்த நிலைமையை நிர்வகிக்க தெரியாவிட்டால் சஜித் பிரேமதாச உடனடியாக ஆட்சியை என்னிடம் தாருங்கள் என்று சொல்லி கேட்டிருந்தார். ஆனால் அஹ், அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது சஜித் பிரேமதாச ஒரு சில இடங்களுக்கு நேரடியாக சென்று பார்த்திருக்கிறாரே ஒழிய அவருடைய எதிர்க்கட்சி தல- த- தலைவர் அலுவலகம் எந்த ஒரு பணியையும் மாற்றவில்லை. ஆனால் அஹ், இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நண்பர்களே ம், பல்வேறுபட்ட அஹ், சேவைகளை உடனடியாக செய்து கொண்டிருக்கிறார். அதாவது இரவு பகல் என்று பார்க்காமல் பாதுகாப்பு அமைச்சிலிருந்து தனது நடவடிக்கைகளை துரிதமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் சேவைகள் இலங்கையை பொறுத்தவரையிலே அஹ், தமிழ் மக்களே சமூக வலைதளங்களிலே இராணுவத்தின் அஹ், கடற்படையின் சேவையை, அதே போல அஹ், உலங்கு வானூர்திகளிலே விமானப்படையின் சேவைகளை பாராட்டுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு பல்வேறுபட்ட நன்மையான விமர்சனங்களும் அஹ், ஆக்கபூர்வமான ஆக்கபூர்வமற்ற விமர்சனங்களும் சமூக வலைதளங்களை பொழிந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எது எவ்வாறு இருந்தாலும் இராணுவத்துடைய கடமை, கடற்படையின் கடமை, அஹ், விமானப்படையின் கடமை என்பது இடர்காலத்திலே பணியாற்றுவது. அது பாதுகாப்பு அமைச்சு கட்டளையிட்டால் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த பாதுகாப்பு அமைச்சு செவ்வனே செயற்படுகிறதா என்பது பார்ப்பது ஜனாதிபதியின் பணி. ஜனாதிபதி ஒருவர் அஹ், பாதுகாப்பு அமைச்சில் நேரடியாக இருந்து களப்பணியாற்றுவது இது முதல் முறையாக இருக்கிறது என்று சொல்லி பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வாறு இருந்தாலும் அவர்கள் அவருடைய கடமைகளை செய்கிறார்கள். அதுக்கு நாங்கள் பாராட்ட பாராட்டலாம், பாராட்டாமல் செல்லலாம், அது வேறு விடயம், அது அவருடைய மனசை பொறுத்து. ஆனால் எது எவ்வாறு இருந்தால் எங்களுக்கு முக்கியமான விடயம் மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் சஜித் பிரேமதாச சொன்ன சவாலுக்கு எதிராக, சவாலுக்கு நிகராக ஜனாதிபதியின் செயற்பாடுகள் இப்பொழுது இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதான் விடயம்.
ஜனாதிபதி பல்வேறுபட்ட அடிப்படையிலும் அவசர கால நிலைமையை பிரகடனப்படுத்தி பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, டித்வா புயல் காரணமாக இலங்கையிலே பல்வேறுபட்ட சேதங்கள் நிகழ்ந்திருக்கு, நீங்கள் அறிந்த விடயம்தான். அதாவது நண்பர்களே, தெற்காசியாவிலே மிகவும் ஒரு பாதிப்பை தரக்கூடிய இடமாக இலங்கை மாறி இருக்கிறது தான் சொல்ல வேண்டும். அதாவது பல்வேறுபட்ட நாடுகள் தெற்காசியாவிலே அண்மையிலே பாதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நாட்டிலே நாட்டை பொறுத்தவரையிலே வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக கடந்த பதினாறாம் தேதி முதல் நேற்றைய நாள் வரை நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று இரவு வெளியான தகவலின்படி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பெரிய ஒரு துயரமான விடயமாக இருக்கிற நண்பர்களே. அதாவது இருநூற்றி மூன்று பேர் மாயமாக இருக்கிறார்கள். அதே போல நண்பர்களே, எட்டு தசம் மூன்று லட்சம் பேர் இப்பொழுது பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை நண்பர்களே, மிகவும் ஒரு பாரிய ஒரு சேதமாக இந்த வெள்ள அனர்த்தம் காணப்படுகிறது. டிட்வா புயல் காரணமாக, அதாவது வெள்ளிக்கிழமை ஆரம்பித்த பயணம் பல்வேறுபட்ட சம்பவங்களை உலுக்கி இருந்தது. ஒரே நாளில் ஏற்பட்ட சேதம் தான் அதிகமான சேதம். மரங்கள் அள்ளுண்டு தூக்கி எறியப்பட்டிருந்தன. அதே போல மின்சார தடை பிரதானமாக இடம்பெற்றிருந்தது நாடு முழுவதும். அதே போல நான் சொன்னதை போல ஆரம்பத்திலேயே தொலைபேசி இணைய சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. அதாவது நேற்றைய நாளில் மாத்திரம் ஆயிரக்கணக்கான சிம், அதாவது நேற்று முன்தின முன்தினத்தை பொறுத்தவரையில் ஆயிரக்கணக்கான சிம்கள் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட இடங்களிலும் மொபிட்டல் சிம்கள் விற்பனையாக இருந்தன. எரிபொருளுக்கு நிகரான வரிசை மொபிட்டல் சிம்முக்காக நிற்பதை காணக்கூடியதாக இருந்தது நண்பர்களே. அதாவது வெளிநாட்டில் உள்ள உறவுகள் பயந்திருப்பார்கள், இங்கு தங்களுடைய சொந்தங்கள் எப்படி இருக்கிறார்கள், இல்லை இருக்கிறார்களா இல்லையா என்று சொல்லி தொலைபேசி வேலை செய்யாத பட்சத்திலே பயன்பெறுவது இயல்பானது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, இப்பொழுது பார்க்கலாம், இலங்கை முழுவதும் பாரிய சேதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது ஒரு முதியோர் இல்லத்திலே ஏறத்தாழ பல்வேறுபட்ட பத்திற்கும் மேற்பட்ட முதியோர்கள் ஒரே இடத்திலே உயிரிழந்திருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, ஆஹ் இதுவரை வெளியான தகவலின்படி பதுளை மாவட்டத்திலே ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதோடு நாற்பத்தி ரெண்டு பேர் காணாமல் போயுள்ளார்கள். அதே போல மாத்தளை மாவட்டத்திலே பத்தொன்பது பேரும் கேகால மாவட்டத்திலே ஒன்பது பேரும் பலியாகியுள்ளனர் என்பது மிக முக்கியமான ஒரு கவலை தரும் விடயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த அனர்த்தங்களால் நாடு முழுவதும் இரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக காணப்படுகின்றன. அதாவது தொடர்ச்சியாக பெய்த மழையின் காரணமாக இன்றும் பல்வேறுபட்ட இடங்களிலே மழை மழை நீர் நிற்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் சூரியன் அல்லது ஆதவன் இப்பொழுது மெதுவாக தனது முகத்தை காட்ட ஆரம்பித்திருக்கிறார் என்பது ஒரு ஓரளவு மகிழ்ச்சி தரும் விடயமாக இருந்தாலும், ஆனால் நூற்றுக்கணக்கான உயிரிழப்புகள் பதிவாகியிருந்த சம்பவம் என்பது இலங்கையை மிகவும் துயரமான ஒரு செய்தியாக காணப்படுகிறது. உலகமெங்கும் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன மத மொழி பேதம் பற்றி இலங்கைக்காக ப்ரே பண்ண வேண்டும், இறைவன் இறைவனுக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்ற செய்தி இப்பொழுது இருக்கிற நண்பர்களே. ஆனால் உண்மையிலேயே நண்பர்களே, பல்வேறுபட்ட நபர்களும் தன்னார்வமாக இயங்கி பல்வேறுபட்ட உதவிகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட நபர்கள் சில பேர் முகப்புத்தகங்களில் தங்கள் உதவிகளை காட்ட, அதாவது பதிவுகளை போட்பதை காணக்கூடியதாக இருந்தாலும் அது சரிப்பிழை என்பது ஒவ்வொருத்தரையும் பொறுத்த விடயம். என்றால் ஒருவர் பதிவுகள் போடுவதை பார்த்து இன்னொருவர் உதவிகளை செய்ய தூண்டுதலாக இருக்கும் என்ற அடிப்படையில் பதிவுகளை போடுகிறார்கள். அது ஒவ்வொருத்தரையே தனிப்பட்ட விடயம். ஆனால் நண்பர்களே, ஆனால் பலர் தங்களுடைய முகங்களை காட்டாமல் உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு பாராட்டத்தக்க விடயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இலங்கையிலே இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரஜைகளும் இதற்காக ஒத்துழைப்புகளை வழங்கியதற்கு ஜனாதிபதி நேற்றைய நாளிலே நன்றி தெரிவித்திருக்கிறார். அதாவது பலரும் சுயமாக தன்னார்வமாக வந்து உதவிகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அதே போல வெகுசன ஊடகங்கள் என்று சொல்லப்படுகின்ற வான் அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, வானொலிகள், தொலைக்காட்சிகள் என்பன மக்களிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொண்டு பொருட்களை சேகரித்து மக்களுக்கு விநியோகிக்கும் பணிகளை ஆரம்பித்திருக்கின்றன. அதே போல அரசாங்கம் நண்பர்களே, ஜனாதிபதி களத்திலிருந்து பணியாற்றுகிறார் என்று சொல்லுகிறது. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அரசாங்கம் மிக துரிதமாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயமாக பிரபாத் சந்திரகீர்த்தி அவர்களை ஜனாதிபதி நியமித்துள்ளார் என்ற விடயம் காணப்படுகிறது. அரசாங்கம் எந்த வழிகளிலும் மிக துரிதமாக பணியாற்றுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நண்பர்களே, இந்திய அரசாங்கம் இரண்டு ஹெலிகாப்டர்களை சேவைகளுக்கு வழங்கியிருப்பது என்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விடயமாக இருக்கிறது. இந்திய அரசாங்கம் அனைத்து வழிகளிலுமே, அதாவது போர்க்கப்பலில் இருந்து நின்ற இரண்டு ஹெலிகாப்டர்களை வழங்கியதோடு இந்திய இராணுவ, அதாவது கட விமானப்படை வீரர்களையும் இந்திய அரசாங்கம் வழங்கியிருப்பது என்பது பாராட்டத்தக்க விடயமாக இருக்கிறது. அதே போல நண்பர்களே, பல்வேறுபட்ட இடங்களிலும் ஆறு பேருக்கு எடுத்து கொடுப்பது மிக துயரமான விடயமாக காணப்படுகிறது. அதே போல திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரை திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா ஒரு விடயத்தை இப்பொழுது ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கிறார். அதாவது லிங்கபுரம் ஆதியம்மன் கேணி, அதாவது மூதூர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய லிங்கபுரம் ஆதியம்மன் கேணி பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேறுவதை தவிர்த்து வருவதாக கவலையோடு தெரிவித்திருக்கிறார். தங்களுடைய உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற இடத்திலே தங்களுடைய வீடுகளில் இருப்பதை காணக்கூடியதாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். எனவே லிங்கபுரம் ஆதியம்மன் கேணி போன்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மூதூரில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக பாதுகாப்பு நிமித்தம் வெளியேற வேண்டும் என்று சொல்லி கோரிக்கையும் விடுத்திருக்கிறார். இப்பொழுது திருகோணமலையிலே தம்பலகாமம், கந்தளாய் போன்ற பிரதேசங்களில் பாரிய பாதிப்பு இருந்தாலும் அதே போல இப்பொழுது மகாவலி கங்கை பெருக்கெடுத்திருப்பதன் காரணமாக இப்பொழுது அதாவது கிளிவெட்டி மகா வித்தியாலயத்திலும் பண்டித்தனர் மகா வித்தியாலயத்திலும் மக்கள் இப்பொழுது தற்காலிகமாக கொண்டு சென்று தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயம் ஒரு கவலையான விடயமாக காணப்படுகிறது. அதே போல நண்பர்களே, நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பதினோரு மாவட்டங்களின் தொண்ணூத்தி மூன்று பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு எச்சரிப்பு எச்சரிக்கை அறிவிப்புகள் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்திருக்கிறது. நண்பர்களே, அதாவது எந்த ஒரு நிலைமை காணப்பட்டாலும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த மண் சரிவு அபாயம் நிலவுவதை அறிவிக்கும்.
அறிவித்தால் அதன் பாதிப்புகள் இல்லாமல் போகின்ற பட்சத்திலே மீண்டும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவிக்கும், நாங்கள் இந்த இடங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாயம் இப்பொழுது மீளப் பெறப்படுவதாக அறிவிக்கும். ஆனால் இதுவரை மீளப் பெறாமல் தொடர்ச்சியாக நீடிக்கப்படுவதாக அறிவித்ததன் காரணமாக மலையக பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய நண்பர்கள், மக்கள், அதே போல இந்த மண் சரிவு இடம்பெறும் இடங்கள் என்று சொல்லி அழைக்க அறிவிக்கப்பட்ட இடங்களுக்கு இருக்க வேண்டாம், தங்கள் பாதுகாப்பு நிமித்தம் வெளியேறுங்கள் என்ற கோரிக்கையை விடயமாக விடுத்துக் கொள்கிறோம். அதே போல நண்பர்களே, பதுளை மாவட்டத்தினுடைய உவா பரணகம, அதே போல கப்புத்தல, பண்டாரவள, காலியல, பதுளை, லுணுகன, பசர மிக உள்ள சொரணத்தோட்டை, வெளிமடை எல்ல, கந்தக்கட்டிய மற்றும் கல்மதுல்ல பிரதேச பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நண்பர்களே, இந்த பல்வேறுபட்ட இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம், நீங்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேற வேண்டும், பாதுகாப்பு நிமித்தம். உங்களுடைய உயிர்கள் முக்கியமானவை, உயிர்களுக்கு பிறகுதான் சொத்துக்கள் யாவுமே. நீங்கள் மீண்டும் உழைத்துக் கொள்ளலாம், ஆனால் உயிர்கள் போகின்ற நிலைமையிலே மிகவும் ஒரு துயரமான செய்தி காணப்படுகிறது. கடந்த காலங்கள் நண்பர்களே, ஒரு இந்த வெள்ள அனர்த்தம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பதாகவே ஒரு கடையிலே தேநீர் அருந்தியவர்கள் நால்வர் ஒரு வாகனத்தோடு மண் சரிவு இடம்பெற்றது காரணமாக உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருந்தது மிக அண்மை காலத்திலே. இப்படி நண்பர்களே, சொத்துக்கள் மிக முக்கியம்தான், ஆனால் அதை விட உயிர்கள், உங்களுடைய உயிர்கள் மிக முக்கியமானவை. எனவே இலங்கையிலே அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு பலரும் ஆதரவு தெரிவிப்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிற நண்பர்களே. அதே போல நண்பர்களே, இன்னொரு விடயத்தையும் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த காணொலிகளை பார்க்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் உதவி செய்ய விரும்பும் என்று சொன்ன நண்பர்களே, ஒன்று உங்களுடைய உறவினர்கள் வாயிலாக பலருக்கும் உதவி செய்யக்கூடும். சில தனிநபர்கள் பணம் கேட்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் பணங்களை அனுப்புவதன் வாயிலாக சில வேளைகளிலே அந்த உதவிகள் வழங்கப்பட்டனவா இல்லையா என்று சொல்லி உங்களுக்கு அவர்களிடமிருந்து ஒரு பணங்களோ இல்லை கணக்கு வழக்கோ வராத பட்சத்திலே நீங்கள் இங்கிருக்கக்கூடிய நபர்கள் தொடர்பிலே உங்களுக்கு ஒரு கசப்பான மனப்பான்மை வரும். எனவே உதவி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல் என்று சொன்னால், அதாவது ஒவ்வொரு கிராமங்களிலும் சனசமூக நிலையங்கள் இருக்கின்றன. அதே போல ஒவ்வொரு கிராமங்களிலுமே கிராம அபிவிருத்தி சங்கம் இருக்கிறது, அரசாங்கத்தின் அனுசரணையிலே இயங்கக்கூடிய அமைப்புகள், இல்லாவிட்டால் ஆலய நிர்வாக சபைகள் இருக்கின்றன. இப்படியான விடயங்களை ஒரு பொது அமைப்புகளிடம் நீங்கள் பணங்களை வழங்குவதன் வாயிலாக ஒரு நம்பிக்கையாக இருக்கும், அவர்களும் உங்களுக்கு மீண்டும் ஒரு பதில்களை தரக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் இன்னொரு புத்திசாலித்தனமான விடயம் நண்பர்களே, இப்பொழுது அனைத்து இடங்களிலுமே அனைத்து கடைகளுக்குமான முகப்புத்தக கணக்குகள், அதே போல தொலைபேசி இலக்கங்கள் எல்லாம், வாட்ஸ்அப் இலக்கங்கள் எல்லாம் அனைத்து கடைகளுக்கும் இப்பொழுது இருக்கிறது. நீங்கள் உதவி செய்ய விருப்பமான உங்களோட பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு நேரடியாக அவருடைய கணக்கிற்கு நீங்கள் உரிய தரப்பினர் அந்த கடைக்கு வர வரவழைத்து அதன் பின்னர் அவர்களுக்கு முன்பாகவே பணத்தினை அங்கிருந்து நீங்கள் கடை கடை கணக்கிற்கு அனுப்ப முடியும். அப்ப கடை கணக்கிற்கு அனுப்புவதன் வாயிலாக உரிமையாளரும் உரிமையாளரின் கணக்கிற்கு அனுப்புவதன் வாயிலாக அந்த பொருட்களை பெற்று கொள்ளக்கூடியவர்கள் முறையடியாக அங்கு அழைத்தால் பணம் கிடைத்தவுடன் உடனடியாக பொருட்களை வழங்குவதன் வாயிலாக உங்களுக்கும் நம்பிக்கையாக இருக்கும், அந்த பொருட்கள் பகிரப்படும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்து சேரும். எனவே ஒரு சில தனிநபர்களுடைய கணக்குகளுக்கு பணங்களை அனுப்பும் போது பல்வேறுபட்ட கருப்பு கசப்பான விடயங்கள் கடந்த காலம் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே அது தொடர்பாகவும் உங்களுக்கு அறிவித்து தந்திருக்கும் நண்பர்களே. இலங்கையிலே இப்பொழுது ஆதவன் மெதுவாக வர ஆரம்பித்திருப்பது என்பது, சூரியன் மெதுவாக வர ஆரம்பித்திருப்பது என்பது ஒரு நம்பிக்கை தரும் விடயமாக இருக்கிறது. இலங்கை மக்கள் மீள்வதற்காக அனைவரும் பிரார்த்தியுங்கள் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு, இயலுமானவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏதோ ஒரு வகையிலே உதவி செய்வது மிக சாலச்சிறந்த விடயமாக இருக்கும். இலங்கை அரசாங்கம் ச சருவிலை கப்பால் நல்ல பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் உலர் உணவுப் பொதிகள் அதே போல சமைத்த உணவுகள் வழங்குவதிலே பாரிய குறைபாடுகள் காணப்படுவதை மக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். களங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட இடங்களுக்கும் சென்ற போது இந்த விடயங்களை நேரடியாக அறியக்கூடியதாக இருந்த நண்பர்களே, சமைத்த உணவுகள் அதே போல் உலர் உணவுப் பொதிகளை வழங்குவது மிக சாலச் சிறந்த விடயமாக இருக்கிறது. எதிர்வரும் நாட்களில் இப்பொழுது வழங்குபவர்கள் சமைத்த உணவுகளை வழங்க முடியும். எதிர்வரும் நாட்களில் உதவி செய்ய விரும்புமானவர்கள் அரிசி, பருப்பு, அதே போல கோதுமை, அதே போல நூடுல்ஸ் உள்ளிட்ட பல்வேறுபட்ட பொருட்களோடு பெண்களுக்கான தேவைகளுக்கான விடயங்களும் அந்த பொருட்களையும் அதே போல மருந்து பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறுபட்ட உதவிகள் பொருட்களையும் உதவிகளாக வழங்குவது சாலச் சிறந்ததாக இருக்கும். என்று சொன்னால் வெள்ளம் அடித்து விட்டது, தண்ணீர் வடிந்து விட்டது. ஆனால் அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள், வறிய குடும்பங்களான வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அதாவது வெள்ளம் நிகழ்ந்த போது எந்த ஒரு கட்டட தொழிலாளியும் கட்டிடம் கட்டப்போவதில்லை. வெள்ளம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது எந்த ஒரு கட்டட தொழிலாளியும் எந்த ஒரு ஏனைய மீன் பிடிக்கக்கூடிய தொழிலாளியும் போய் மீன் பிடிக்கப் போவதில்லை. வெள்ளம் அடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது எந்த ஒரு வியாபாரியும் சாதாரணமான வியாபாரிகளும் வியாபாரம் செய்ய போவதில்லை. ஆனால் அவர்களுடைய வாழ்வாதாரம் மீளல இரண்டு மூன்று வாரங்கள் எடுக்கும். எனவே உதவி செய்யக்கூடியவர்கள் சமைத்த உணவுகள் இன்று வழங்குவது நாய் வழங்குவது சராசரி இருப்பினும் எதிர்வரும் நாட்கள் உதவி செய்ய விரும்புவானவர்கள் உலர் உணவுப் பொருட்களை வழங்குவது சாலச்சிறந்த விடயமாக இருக்கும். என்றால் பசித்தவருடைய வழி இங்கு இங்கு பார்க்கக்கூடிய ஒவ்வொருக்கும் தெரிந்திருக்கும். அந்த அடிப்படை நண்பர்களே, இலங்கை இப்பொழுது இன்று சூரியன் மெதுவாக வெளிவர ஆரம்பித்திருக்கிறான். எனவே இப்படியே இந்த நிலைமை இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.